Hallelujah.
அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த மாலை வேளையிலே உங்களுக்கு நன்மையும் கிருபையும் தேவனால சமாதானமும் உண்டாவதாக. இப்போது பிள்ளைகளுடைய ஆடல் பாடல் நடன காட்சிகளை பார்த்தீர்கள். இப்போது எங்கள் மத்தியில் வந்திருக்கிற டேவிட் ராமச்சந்திரன் என்கின்ற ஐயாவுக்கு ஒரு பெரிய ஆபத்திலிருந்து விபத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கினார். அந்த சாட்சியை கேட்கும்படியாய் அன்போடு உங்களை அழைக்கிறோம். வாருங்கள், அவர் வாழ்க்கையில அற்புதம் செய்து என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதம் செய்வார். கேளுங்க, விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாலை நேரத்தில் என் அன்பான வேலூர் சகோதர சகோதரிகளே, உங்கள் மத்தியிலே இன்னைக்கு ஆண்டவருடைய நாமம் இன்றைக்கு மகிமைப்பட போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வீட்டிலே அமர்ந்து கொண்டு வீட்டிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு பிள்ளைகளே, நீங்கள் இந்த சாட்சியை கேட்டு இது இன்றைக்கு உங்கள் மத்தியிலே மரித்த என்னை நேரம் கழித்து எனக்கு உயிர் கொடுத்த தேவனை இன்றைக்கு நான் சாட்சியாய் மகிமைப்படுத்த வந்திருக்கிறேன். அவர் நாமம் மகிமைப்படுவதாக. எனது பெயர் ராமச்சந்திரன், டேவிட் ராமச்சந்திரன். எனது ஊர் எல்லீடு கிராமம். நான் வந்து டாக்டர் மோகன் டயாபட்டிஸ் ஸ்பெஷாலிட்டி சென்டர் சுகர் ஹாஸ்பிட்டலில் நான் டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். செப்டம்பர் 5ஆம் தேதி நான் சென்னை நோக்கி ஆபீஸ் விஷயமா போகும்போது வண்டலூர் ஜூ கேட்டாண்ட பெரிய ஆக்சிடென்ட். நான் ஓட்டி சென்ற அந்த மாருதி 800 அந்த லாரிக்குள்ள பூந்து விட்டது. ஒரு அப்பளத்தை எடுத்து கையில போட்டா எப்படி இருக்கும், அப்படி என்னுடைய கார் நொறுங்கி போனது. ஆனாலும் உங்க மத்தியில நீங்க வந்து நிக்கிறேன்னு சொன்னா அது இயேசு கிறிஸ்து செய்த அற்புதம். எனக்கு இன்றைக்கு உயிர் கொடுத்து இன்றைக்கு அநேக அற்புதங்களும் அதிசயங்களும் இன்னைக்கு ஆண்டவர் செய்து கொண்டு வருகிறார். டாக்டர்கள் என்ன பார்த்த பிறகு இவர் இன்னும் ஒரு மணி நேரத்தில் இவர் மரித்து விடுவார், இவருக்கு மூளையில எல்லா ரத்தங்களும் சூழ்ந்து விட்டது, ரத்தம் கட்டி விட்டது, இனி இவர் பிழைக்க மாட்டார் என்று சொல்லி டாக்டர்கள் ஒரு மணி நேரம் இவர் மரித்து போடுவார், எடுத்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மகாராணி தேட்டர், வண்ணாரப்பேட்டை மகாராணி தேட்டர் ஆப்போசிட்ல இருக்குது AV nursing home. Doctor Selvaraj அவர்தான் அந்த தலைமை மருத்துவர். அவர் சொல்லிட்டாரு, இவர் இனி உயிர் பிழைப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி.
ஆனா பாருங்க, என்னுடைய மனைவி பரம்பரை கிறிஸ்தவ வழிமுறையில வந்ததுனால அவங்க அந்த டாக்டர் கிட்ட போயிட்டு காலை பிடிச்சு கேட்டாங்களாம், ஐயா இவரை நான் மரித்து நான் ஊருக்கு கொண்டு போனா இயேசுவோட நாமம் தூஷிக்கப்படும். ஏன்னா இவரு பைபிளை தூக்கிட்டு ஓடுவார ஊரு ஊரா, ஏன் அந்த சாமி ஏசப்பா இவரை காப்பாற்ற கூடாதா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏளனம் பேசுவாங்க. ஆனாலும் பாருங்க, என் தேவன் என்னை கைவிட மாட்டார், உங்க கண்கள் பார்க்கும், என் கணவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்று சொல்லி அந்த டாக்டர் காலை பிடிச்சு கேட்டாங்களாம். என்னம்மா பைத்தியக்காரி மாதிரி பேசுற, இந்த கம்ப்யூட்டர் காலத்துல செத்து போற மனுஷன் உயிரோடு வருவார்னு சொல்ற. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் 7:20க்கு மரித்து போனேன். எல்லாம் கட்டுக்கடங்காத கூட்டங்கள், மெயின் கேட்டை ஈத்து சாத்திட்டாங்களாம். அதன் பிறகு ஆம்புலன்ஸ் வந்துச்சு பாடி ஏத்துறதுக்கு. அந்த டாக்டர் பெட் விசிட்லாம் போகும்போது பின்னாடியே போனாங்களா என் மனைவி. அப்புறம் அந்த டாக்டருக்கு ஒரு இறக்கம் வந்து ஒரு அரை மணி நேரம் டைம் தரமா அப்படின்னு சொன்னாராம். பாருங்க, மரித்து போய் துணி சுற்றப்பட்ட என்னை பாஸ்டர்கள் வந்து ஜெபித்த பிறகு கரெக்டா 5 மணி நேரம் கழித்து நான் கண் திறந்து பார்த்திருக்கேன். என் மேல அசைவு வந்திருக்கு. உடனே ஸ்கேன் பண்ணி பார்த்தா காலை 6 மணிக்கு வந்த வாமிட்டிங் வந்த பிறகு ஸ்கேன் பண்ணி பார்க்கறாங்க, மூளையை காணோம், அவ்வளவு ரத்தம். உயிர் வந்த பிறகு ஸ்கேன் பண்ணி பார்க்கறாங்க, ஒரு மனிதனுக்கு எப்படி மூளை இருக்குமோ அந்த மூளை இருக்கு, அந்த ரத்தத்தை காணும். அல்லேலூயா. அப்படி ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். என் தேவன் இன்றைக்கு இந்த கிராமத்துல வந்து இன்றைக்கு இந்த சாட்சியை பகிர்ந்து கொள்ள வைத்ததுக்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏன்னா அவர்தான் அந்த உலகத்துல நம்மளை படைத்தவர் தேவன். அல்லேலூயா. இந்த ஜீவன் அவர் கொடுத்ததுனாலதான் இந்த ஜீவன் ஒவ்வொரு நிமிஷமும் ஏசு ஏசு ஏசுன்னு இந்த மூச்சு அவரை சுவாசிக்க வைக்கிறது. அல்லேலூயா. இந்த உலகத்துல நீங்க வீட்டுல இருக்கும்போது, படுத்திருக்கும் போது கூட சகோதரனே சகோதரியே, இந்த மூச்சையை நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஏன் இழுத்து சூடுறோம்? ஏன்னா அவர் கொடுத்த சரீரம், அவர் கொடுத்த இந்த ஜீவன், அவர் கொடுத்த அவயங்கள் எல்லாம் மனிதர்களுக்கு அவர் கொடுத்தது. அவர்தான் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று இந்த உலகம் போற்றுகிற தெய்வமாய் நம் மத்தியில இருக்கிறார். அல்லேலூயா. இந்த சரித்திரத்தை உண்டாக்கின நாயகர் அவர்தான். என் சகோதரனே, என் சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, இன்றைக்கு உன்னோட பிறந்த தேதியும் இன்றைக்கு கிபி தான். இந்த உலகத்துல யாரும் வந்ததா சரித்திரம் இல்லை, சொல்வதற்கு முடியாது. ஆனா இந்த கையில இருக்கிற வேதம் இருக்கிறது, இந்த வேதம் சொல்லுகிறது, இயேசு பரிசுத்தமா இந்த உலகத்துல வந்தார் என்று சொல்லி. அல்லேலூயா. பரிசுத்தமா அவர் வந்ததுனாலதான் இன்னைக்கு அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் பரிசுத்தப்படுத்தி இன்னைக்கு அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் எத்தனை பெற்ற தாய்க்கு கூட கைவிடப்படலாம், தகப்பன் கூட கைவிடப்படலாம், நம்ம சொந்தங்கள் கூட கைவிடப்படலாம். ஆனா நம்மளை உண்டாக்கின தெய்வம் கைவிடாத தேவன். பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்றார். இந்த உலகத்துல எந்த பயமும் எந்த திகிலும் இல்லாதபடி அவர் கொடுத்த இந்த சரீரம் அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறது. என் சகோதரனே, என் சகோதரியே, அப்படிப்பட்ட தேவன், எனக்கு ஜீவனை கொடுத்த தேவன் இன்றைக்கு அநேக காரியங்களை ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்ப எனக்கு கொடுத்த ஜீவனை உங்களுக்கு கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். உளையான சேற்றில் இருக்கிற நம்மை அவர் தூக்கி நிறுத்தி உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வேலூர் கிராம பகுதியில இந்த மாலை நேரத்தில் இந்த 24ஆம் தேதி உங்களோடு பேசுவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். என் சகோதரனே, என் சகோதரியே, உங்க துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுகிறார். என்ன செய்வேன், என் புருஷன் குடி பழக்கத்திலிருந்து விடுதலை இல்லையே, என் பிள்ளை எனக்கு கட்டு கடங்கவில்லையே, என் பேச்சை கேட்கலையே, இன்னைக்கு என்ன மந்திரம் சூனியங்கள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, இன்னைக்கு மனிதனை தேடி லட்சக்கணக்கா ஆயிரக்கணக்கான பணங்களை நான் செலவு பண்ணிட்டு இருக்கேனே, எனக்கு ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சமாதானம் இல்லைன்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற என் சகோதரனே, இன்றைக்கு உன் துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுவதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். என் சகோதரனே, டாக்டர்கள் முடியாது என்று சொல்லி வியாதியை குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லி உன்னை ஒருவேளை வீட்டுக்கு அனுப்பியிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை தொட்டு சுகம் கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். பயப்படாத என் சகோதரனே, நீ வந்து இன்னைக்கு ஜெபித்துக்கொள். உனக்காக ஆண்டவர் நல்ல ஒரு சுகத்தை கொடுத்து ஒரு சாட்சியா நிற்பதற்கு இந்த பகுதியில உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வியாதி படுக்கையை எடுத்து போட்டு நீ இன்றைக்கு வந்து ஜெபித்துக்கொள். நிச்சயமாகவே உனக்கு ஒரு விடுதலை உண்டு, ஒரு சுகம் உண்டு. அவர் கைவிடாத தேவன். வார்த்தையை எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் இருந்தாலும் வார்த்தையினால் அற்புதம் செய்கிற தேவன், வார்த்தையை கொண்டு பெரிய காரியத்தை செய்கிற தேவன், வார்த்தையை கொண்டு விடுதலை கொடுக்கிற தேவன், வார்த்தையை கொண்டு தடையை மாற்றுகிற தேவன். இன்றைக்கு என் சகோதரியே, உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிறான். நீ மலட்டு தன்மை உள்ள பெண்ணாய் இருக்கலாம். உன்னை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிற ஆண்டவர் பேசுகிற வாய்களை அடைக்கிற தேவன் இன்றைக்கு உனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுப்பதற்கு இன்றைக்கு ஒரு ஆயத்தமாக இருக்கிறார். என் சகோதரியே, தைரியமா வா. இன்றைக்கு உனக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். திருமணமாகவில்லை என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, அந்த திருமண தடையை உடைக்கிற தேவன் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
இந்த சாட்சிய வார்த்தை கேட்ட தேவனுடைய பிள்ளைகளே, அவங்க மனைவி மருத்துவருடைய காலை பிடித்து கெஞ்சினாங்க. நாங்க கிறிஸ்துவ ஆராதிக்கிற குடும்பம், எங்க கணவரை பிணமாய் கொண்டு போவோம்னா கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படும் என்று சொன்னாங்க. ஊழியக்காரெல்லாம் போய் ஜெபம் பண்ணாங்க. 5 மணி நேரம் கழிச்சு கர்த்தர் ஜீவனை கொடுத்தார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, வாழ்க்கையில நிம்மதி வேணுமா? சமாதானம் வேணுமா? மருத்துவரால கைவிடப்பட்டிருக்கிறியா? அவர் நேற்றும் இன்றும் மாறிடாத தேவன், பாரபட்சம் இல்லாத தேவன். அவர் ஆராதிக்கிற ஜனங்களை மாத்திரமல்ல, அவரை நோக்கி கூப்பிடுகிற யாராக இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் சுகம் தருவார். ஆகவே வாருங்கள், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.